எத்தனை பேரு நாளைக்கு அட்சய திருதின்னு நகை கடையில கூட்டத்துல சிக்க கூடாதுன்னு நகையை புக் பண்ணி வச்சிருக்கீங்க? சரி, அப்படியே நீங்க நகை வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, நான் வந்து வாங்கிட்டு வந்துடுறேன். ஆஹ் இது நல்ல கதையா இருக்கு. நகை விற்கிற விலையில வாங்கி உங்களுக்கு நான் தானம் பண்ணணுமா? ஆமாங்க, தானத்துக்கான சிறந்த நாளே இந்த அட்சய திருதி தாங்க. அவர் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வெள்ளி, தங்கம், பிளாட்டினம் எது வேணாலும் வாங்கி வச்சு சாமி கும்பிடலாம். ஆனா உங்களால முடிஞ்ச ஒரு பத்து பேருக்கோ அஞ்சு பேருக்கோ இல்ல ரெண்டு பேருக்கோ அரிசி, பருப்பு, கோதுமை இந்த மாதிரி சின்ன சின்ன தானங்கள் வந்து செய்யுங்க. இல்ல ரெண்டு பேருக்கு பசியார சாப்பாடு, இத ஃபர்ஸ்ட் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வாங்கி வச்சிருக்க தங்கம், வைரம், பிளாட்டினம் இதை எது வேணாலும் சாமி ரூம்ல வச்சு சாமி கிட்ட எனக்கு இந்த வரம் வேணும்னு கேளுங்க, சாமி அள்ளி தரும். இதுதான் அட்சய திருதியோட கான்செப்ட். நீங்க இல்லாதவங்களுக்கு உதவணும், உங்களுக்கு கடவுள் அள்ளி தருவாரு. இதுதாங்க, புரிஞ்சுக்கங்க. புரியாம செஞ்சதெல்லாம் போதும். மிக முக்கியமான விஷயம், பூஜை அறையில தூசி, ஒட்டடை, அழுக்குகள் இது மாதிரிலாம் இல்லாம நல்லா சுத்தம் பண்ணிட்டு புது எண்ணெயில விளக்கேற்றி கொஞ்சம் பழம், அட்சய திருதி ஸ்பெஷலான அவல் பாயாசம், உப்பு, மஞ்சள் இது மட்டுமே போதுங்க. தானம் செஞ்சுட்டு கடவுள்கிட்ட கோரிக்கை கேளுங்க. டாடா.